நான் உயிருடன் உள்ளவரை அரசியலமைப்பை மாற்ற விடமாட்டேன். மத ரீதியிலான இடஒதுக்கீட்டையும் அனுமதிக்க மாட்டேன். பிரதமர் மோடி பேட்டி. மகாராஷ்டிராவில் நடந்த பரப்புரையில் பிரதமர் மோடி அவர்கள் என்ன சொல்கிறார்னா, நாங்கள் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அரசியலமைப்பை மாற்ற விட மாட்டோம், மத ரீதியிலான இடஒதுக்கீட்டையும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்த மதத்தினருக்கு அதிகப்படியான சலுகையும் இந்த மதத்திற்கு குறைவான சலுகையும் மற்றும் தேர்தல் என்ற முறை வந்து இந்தியாவிலிருந்து அகற்றப்படும். இது போன்ற போலியான பரப்புரைகளை வந்து மக்களிடம் கொண்டு சேர்க்கிறாங்க எதிர்க்கட்சியினர். இவங்க மேலேயெல்லாம் தேர்தல் ஆணையம் வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்னு பிரதமர் மோடி அவர்கள் பரப்புரையின் போது மக்களிடையே பேசுகிறாரு. பாஜகவினர் பேசுவது போல போலி வீடியோக்களை எதிர்க்கட்சியினர் பரப்புவது ஒரு பக்கம் இருந்தாலும், இடஒதுக்கீடு குறித்து பாஜகவின் அரசியல் நிலைப்பாடு என்னவாக இருக்கும்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.